ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டை இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னு சொல்கிறதா குழப்பமான எபிசோடுன்னு சொல்கிறதா ஒன்றுமே புரியாத மாதிரி தான் எனக்கு இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது இருந்துச்சு. நம்ம ராகவ் வந்து ரொம்பவுமே வந்து குழப்பத்தில் இருக்கார். அபி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு அபி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாவம் அபிக்கே ஒன்றும் புரியாமல் இருக்குது. அபியை சுற்றி என்ன வந்து பெரிய சூழ்ச்சி நடக்குதுன்னு. ஏன்னா மது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ நம்பிக்கையான விஷயத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சு அபி பேசுறது பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெரிய லாஜிக் மிஸ்டேக்காக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட மதுவே வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் அபி வந்து யோசிச்சிருக்கலாம். ராகவும் இவ்வளோ எமோஷனலோட சொல்கிறாரு, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அபி கொஞ்சம் யோசிக்காமல் எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்களோ, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு ரொம்ப அழகாக யோசிக்கிற அபி ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கெல்லாம் இவங்க காரணமாக இருப்பாங்க அவங்க காரணமாக இருப்பாங்கன்னு சொல்லி கரெக்டாக யோசித்து சொன்ன அபி வந்து இப்போ இந்த பிரச்சனை வந்து இவங்களை சுற்றி இருக்கவங்க தான் இந்த மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட அபியால் யோசிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. வேறு வழியே இல்லை, சீரியல் அப்படிங்கும்போது நம்ம இதெல்லாம் வந்து யோ ஏற்றுக்கிட்டு பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். சரி, இதனோட எக்ஸ்ட்ரீமாக என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா அடுத்த வாரத்துக்கான ஹிண்ட் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. வழக்கம் போல் பார்த்தோம்னா ஒரு பக்கத்து ஆஹா கல்யாணம், இன்னொரு பக்கத்து வேறு வேறு ஸ்டோரி சீரியல்லாம் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்க சீரியல்லையும் இதே டைவர்ஸ் பிரச்சனை தான் வந்துச்சு. அந்த பிரச்சனையை பார்த்தோம்னா இப்போ பார்த்தா அபி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் கூட பார்த்தோம்னா சுருதி வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்கு தானே போனாங்க ரவி கிட்ட இருந்து. அதனால் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி தான் நேற்று தூக்கி வச்சிருந்தாங்க அப்படின்ட்டு. அதனால் பார்த்தா அபி வந்து இப்போ டைவர்ஸ் பேப்பரை கொண்டு வந்து பார்த்தா ராகவ் கிட்ட நீட்டுறாங்க. ராகவுக்கு சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் நம்ம கியூட் ராகவை மறுபடியும் வந்து டாம் அண்ட் ஜெரி ராகவா அபி மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ராகவ் வந்து எப்படி பார்க்கும்போது அப்படியே கண்ணாலேயே தெறிக்க விட்டாரோ அந்த ஒரு கோவத்தை இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட் ப்ரொமோவில் பார்க்க முடிஞ்சு. ஏன்னா அந்த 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 டைவர்ஸ் பேப்பரை பார்த்ததுமே அப்படியே கோவப்பட்டு பேசினார், கிழிச்சு தூக்கி போட்டார். நீயா ஒன்று யோசிச்சு நீயா உன் சௌரியத்துக்கு இது வேணால் செய்வியா அப்படிங்கிற மாதிரி தான் ராகவ் பேசினார். ஆனால் இதுக்கப்புறமாவது அபி ஏதாவது புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் பார்த்தோன்னா ஸ்டோரியை வந்து அப்படிலாம் டக்குன்னு புரிஞ்சிக்க வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா தேவையில்லாமல் மதுவோட கேரக்டர் உள்ளே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. அதனால் மதுவோட கேரக்டர் வச்சு ஒரு பெரிய ஒரு கலாட்டா பண்ண தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ இப்போ இந்த பக்கத்து மென்டல் குரூப்லாம் பார்த்தா இதை வச்சு பெரிய திட்டமே போட்டு வச்சுட்டாங்கல்ல. அதனால் பார்த்தோம்னா அடுத்தடுத்து நிறையா வந்து குழப்பங்கள் தான் இருக்கும். இதுக்கிடையில் பார்த்தோம்னா அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க குழந்தை பிறக்க போகிற அந்த ஒரு மூமெண்ட்டை கொண்டு வருவாங்களா, இல்லை ராகவ அபிக்கு இடையில அதாவது மது இவங்களுக்குள்ளார நடக்கிற இந்த பிரச்சனையை வந்து அடுத்து மெயின் ஸ்டோரியை வச்சு மூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ வச்சு தான் நம்ம கொஞ்சம் வந்து எப்படி ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ண முடியும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி இப்படி ஒரு ப்ரொமோ கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ எதுவும் கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு வேற யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. அடுத்து ஒரு ரெண்டு நாள் இது சம்மந்தமாக யோசிச்சு யோசிச்சு பேசுவோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.